நீங்க வியாபாரத்தில் எவ்வளோ டேலண்ட் பர்சனாக இருக்கலாம், எவ்வளோ மேன்மையானவங்களா இருக்கலாம், ஒரு நாளைக்கு 50 கோடி கூட நீங்க சம்பாதிக்கலாம். உங்களிடத்துல பெருமை என்று வந்து வரும் என்றால், உங்களிடத்தில் மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்ன வரும் என்றால், தேவன் உன் தேசத்திலே பஞ்சத்தை கொடுத்து இன்னொரு தேசத்துக்கு கொண்டு அனுப்பிவிடுவார். யாக்கோபு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை தான். யாக்கோபு தேவனால் அழைக்கப்பட்டவன் தான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான். அவன் சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், எந்த மாற்று கருத்து இல்லை. அதற்காக நீ துணிகரமாய் உன் வியாபாரத்தையும் வேலையும் என்னை யார் கேட்பது, என்னை யாரு கேட்ப முடியாது, நான் நினைச்சதை செய்வேன் என்று சொன்னால் உன்னை எகிப்திற்கு தேவன் தானியம் வாங்குவதற்காக அனுப்பிவிடுவார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம்
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும்,
ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய
தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
அல்லேலூயா.
அல்லேலூயா,
ஏராளமான ஆசீர்வாதங்கள் இந்த வசனத்துக்குள்ள இருக்கிறது. இதிலே நாம் என்ன தியானித்தோம்? பொக்கிஷ சாலை குறித்து தியானித்தோம். இரண்டாவதாக ஏற்ற காலத்தில் என்று கடந்த வாரத்தில் தியானித்தோம். இந்த நாளிலே உன் தேசத்திலே மழை பெய்யவும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் நல்லா அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உன் தேசத்தில் மழை பெய்யவும் என்று சொல்லுகிறார். மழை பெஞ்சாதான் ஒரு ஆசீர்வாதம். ஆமென். ரெண்டு விதமான மழை இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ஆசீர்வாதமான மழை இருக்குது, அழிவுள்ள மழையும் இருக்கிறது. தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமான மழையை கொடுக்க போகிறார். ஆமென். ஆனால் அந்த அழிவுள்ள மழை என்ன நம்ம அறிஞ்சுக்கிடணும். அதை தான் இங்கே வேதத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நான் மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். மழை என்பது ஒரு ஆசீர்வாதம். பூமி விவசாயம் பண்றவங்களுக்கு மழை ரொம்ப முக்கியம். அதுபோல வியாபாரம் செய்கிற பிள்ளைகளுக்கு அந்த வியாபாரத்தினுடைய தன்மை ரொம்ப முக்கியம். அந்த விவசாயம் வந்தாதான் சாப்பிட முடியுங்கிறது போல ஒவ்வொரு வியாபாரத்தில் ஒரு சிலருக்கு விதை தேவைப்படுகிறது, பணம் தேவைப்படுகிறது, இல்லை வேலை செய்கிறதுக்கு பலன் தேவைப்படுகிறது, அதை பேசுறதுக்கு ஞானம் தேவைப்படுகிறது, சுற்றி நமக்கு ஜனங்கள் தேவைப்படுகிறார்கள். இப்படி ஏராளமான காரியங்கள் உண்டு. அப்போ ஆண்டவர் இந்த நாளிலே அந்த மழையை, தேவன் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மழையை கொடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆதியாகம புஸ்தகத்துல 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 40 நாள் இரவும் பகலும் பெருமழை பெய்தது.
40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது.
இது அழிவுள்ள மழை.
அல்லேலூயா. ஜனங்கள் வந்து தேவனுக்கு பிரியமில்லாம வாழ்ந்தா பெருமழை வந்துடும். நம்மளும் வியாபாரம் தேவனுக்கு பிரியமில்லாத செய்தால், வர்ற வருமானத்தை தேவனுக்கு பிரியமில்லாத செய்தால், தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை துர்ச்சமாய் மதித்து அதை பிரயோஜனப்படுத்தி கொள்ளாமல் கேலி கூத்துக்கும் தேவையில்லாத இடங்களுக்கும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செலவு செய்தால் அந்த ஆசீர்வாதம் நமக்கு மேன்மையா இருக்காது. தேவன் இங்கே அழிவுள்ள மழை, பெருமழை என்றால் அழிவுள்ள ஒரு மழை இங்கே நோவா மூலமாக அது காணப்படுகிறது. 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, அது ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்கன்னா,
இன்னும் 7 நாள் சென்ற பின்பு 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இது ஆண்டவருடைய இருதயத்தில் ஒரு எண்ணம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மழையின் மூலமாக மழை வந்து ஆசீர்வாதத்தையும் கொடுக்க போகிறது. அதை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம இந்த மழை என்ன செய்கிறது, ஏன் ஆண்டவர் மழையை குறித்து இங்கே பேசுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஜனங்களை அழிப்பதற்கு ஜனங்கள் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள், தேவன் விரும்பின மாதிரி இல்லைன்னு சொன்னபோது நோவாவை அழைக்கிறார். இன்னொரு முக்கியமான ஒரு காரியம், நோவா கிட்ட பேசும்போது ஆண்டவர் அங்கே அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீ கொப்பேர் மரத்துல போய் என்ன பண்ணு, 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு பேழை உண்டு பண்ணு என்று சொல்.
உண்டா.
மரம் முத கொண்டு ஆண்டவர் சொல்றார். ரொம்ப நாள் கேள்வி இருந்துச்சு, ஏன் இப்படி ஆண்டவர் சொன்னார் அப்படி சொல்லி. அப்போ ஒரு முறை நானும் பிரதர் ராதா பிரதரும் அப்படியே அந்த வசனத்தை டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னாங்க, ஆனால் அவனுக்கு அந்த வேலையை குறித்து ஒன்றுமே தெரியாது. யாருக்கு? நோவாவுக்கு அதை குறித்தே தெரியாது. ஏன் நோவா எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா, நோவா வந்து திராட்சை ரசம் அந்த பண்படுத்தக்கூடியவர். அவருக்கும் இந்த ஆச்சாரி வேலைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா ஆண்டவர் அவனை உத்தமமாய் பார்த்ததுனால அவன் குடும்பம் காக்கும்படி, அவனுடைய குடும்பம் பாதுகாக்கப்படும்படி தேவன் நோவாவை கொண்டு பேழையை செய்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. நல்ல இதை முதல்ல இருந்தே நீங்கள் கரெக்டாக கவனிச்சுட்டு வந்தாதான் இந்த ஆசீர்வாதமான மழையை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்னு பார்க்க முடியும். இது கட்டாயம் நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும், இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென்னு சொல்லுங்க. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, இன்னும் மழை பெய்ய பண்ணவில்லை. எல்லாத்தையும் கர்த்தர் உண்டாக்கிட்டார், மனுஷனை உண்டாக்கல. பூமியில இன்னும் ஒன்றும் வரல, மழை பெய்யல. பனியினாலதான் ஜனங்கள் சில காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இங்க மழையே இங்கே தான் ஆரம்பிக்கப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே தேவனுக்கு விரோதமாய் தேவனுக்கு பிரியமில்லாத உங்க வியாபாரத்தில் வேலையில எது இருந்தாலும் தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதமான மழையை கொடுக்க முடியாது. ஆமென். இதுல இருந்து ஒன்று நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது, அவர்தான் மழையை கொடுக்கிறவர். அந்த மழை கொடுத்தாதான் அந்த ஆசீர்வாதம். அல்லேலூயா.
ஆமா, இதை வாசித்தரலாம். 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நோவாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அப்ப நோவா வந்து ஒரு விவசாயி. அந்த விவசாயி எடுத்து கொண்டு போய் என்ன செய்ய சொல்றாரு? படகு செய்ய சொல்லுகிறார், பேழை செய்ய சொல்லுகிறார். இதுதான் நம்ம ஆண்டவர். அப்போ அந்த சிச்சுவேஷனை ஜனங்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. இவர் மழை வரும்னு சொன்னதும் ஜனங்க நம்பவே இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி மழை பெய்ததில்லை, அது மாதிரி பிரச்சனை வந்ததில்லை. நம்ம கூட நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் தொய்வு, இது மாதிரி ஒரு போராட்டம் வந்ததே இல்லை, இந்த மாதிரி ஒரு நஷ்டம் வந்ததே இல்லை. சாதாரண ஒரு கை வலின்னு போனேன், சாதாரண ஒரு உடம்பு வலின்னு போனேன், 50,000 ரூபாய் பில்லு பிரதர். சாதாரண உடம்பு சரியில்லைன்னு போய் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ண போனால் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு 40,000 ரூபாய் காலியாச்சு. எதிர்பார்க்காத மழை, எதிர்பார்க்காத செலவு, ஒண்ணுமே இல்லை பிரதர். சாதாரணமாக சும்மா லைட்டாக வலிக்குன்னு போனேன், 3 லட்சம் ரூபாய் எனக்கு செலவானது. எவ்வளோ பேருடைய வேதனை. அதே போலதான் இங்கே நம்ம பார்க்க முடிகிறது, ஒரு அழிவுள்ள மலையை நம்ம பார்க்கிறோம். இதை மாற்றுவதற்காகத்தான் தேவன் இங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல, எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. எசேக்கியேல் 34 26ஆம் வசனம்.
நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன்.
ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன்.
ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதமான மழை ஏற்ற காலத்தில் பெய்யனால தான் உபாகமம் 28:12 சொல்றாரு, ஏற்ற காலத்திலே உங்களுக்கு மழை பெய்யவும். எசேக்கியேல்ல சொல்றாரு, ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், அது ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த ஆசீர்வாதமான மழையை தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென், அல்லேலூயா. நம்ம வாக்கு தத்தத்தின் பிள்ளையா இருக்கலாம். நீங்க யாக்கோபுடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்க. அவர் வாக்கு தத்தத்தின் பிள்ளை. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன். நான் சொல்ற கானான் தேசத்துக்கு போ, அங்க உனக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னு சொன்னாரு. ஆனா நடந்தது என்ன? யோசேப்பை எகிப்துக்கு விற்று போட்ட பிற்பாடு கானான் தேசத்துல பஞ்சம் வந்துருச்சு. ஆதியாகம புஸ்தகத்துல 41ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தேசம் எங்கும் பஞ்சம் உண்டானபடினால்
தேசமெங்கும் பஞ்சம் உண்டானபடியால் யோசேப்பு களஞ்சியங்களை எல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்றான்.
எகிப்தியருக்கு வெற்றான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இவனை கானான் தேசத்துல பஞ்சம் வரப்போகிறது, தேசம் எங்கும் பஞ்சம் வரப்போகிறது என்று ஆண்டவர் ஏற்கனவே யோசேப்பை தீர்மானம் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. யூத ஜனங்கள் எந்த மனிதனுடைய கால்களில் விழமாட்டாங்க. ஆனா இப்ப பஞ்சம் கொடிதா இருக்குது.
இப்ப யாக்கோபு சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நம்ம தேசத்துல பஞ்சம், நம்ம தேசத்துல விவசாயம் நில மழை இல்லை, அதனால ஆசீர்வாதம் இல்லை, எகிப்திலே தஞ்சம் தானியம் இருக்கிறது, நீங்க கடந்து போங்கன்னு அனுப்புறாரு. ஆனா தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் பிள்ளை அங்க பார்வோனிடத்துல போய் காலில் விழல, பார்வோனிடத்துல போய் மண்டியிடல, மாறாக வேதம் சொல்லுகிறது அழகாய் அங்கே யோசேப்பினுடைய கால்களில் விழுந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை தான் யாக்கோபு. வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, தேவன் கொடுத்த எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றவர் தான். அவர் வாழ்க்கையில் ஒரு பஞ்சம் வருகிறது. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாசிங்கன்னா பார்த்தீங்கன்னா 42ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க.
எகிப்திலே தானியம் உண்டென்று
எகிப்திலே தானியம் உண்டென்று அறிந்து கொள்ள வேண்டும்.
யாக்கோபு அறிந்து
தேவனுடைய பிள்ளைகள் எங்கே மேன்மை இருக்கிறது, எந்த கம்பெனியில நல்ல ஒர்க் இருக்கிறது, எங்க போனா 10 ரூபா நம்ம சம்பாதிக்கலாம், எங்க போனா நம்ம ஆசீர்வாதமா இருக்கலாம், எங்க போனா சாப்பிடலாம், எந்த விதமா நம்ம செயல்பட வேண்டும் என்று தேவனுடைய பிள்ளைகளை அறிந்திருக்க வேண்டும். அவங்க கூட பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த ஞானம் இல்லை, யாக்கோபுக்கு அந்த ஞானம் இருந்தது. தேசத்துல பஞ்சம் இருக்குது, நம்ம என்ன செய்யணும்? இப்ப தேசத்துல எங்க சாப்பாடு இருக்கிறது? எகிப்திலே தானியம் உண்டென்று அறிந்து. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ நம்ம பிஸ்னஸ் பண்றோம், வேலை பண்றோம், வியாபாரம் பண்றோம். எங்க போனா நமக்கு நல்ல பிஸ்னஸ், எங்க போனா நல்ல வியாபாரம், எந்த பிஸ்னஸ் சரியான பிஸ்னஸ்? அதனாலதான் கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான் என்று வேதம் சொல்லும். நல்ல வேலையை முதல்ல விரும்பணும். இது இந்த வேலையை சூஸ் பண்ணும்போது நீங்க இது நம்ம கரெக்டா இருக்குமா, இந்த பிஸ்னஸ் எப்படிப்பட்ட பிஸ்னஸ், கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த பிசினஸையும் நான் பண்ணுவேன், அதில் சம்பாதிச்சு நான் கர்த்தருக்கு கொடுப்பேன் நினைக்கக்கூடாது. ஆமென்னு சொல்லுங்க. நாயின் வித்த பணம், நாயின் கரையம், வேசி பணம்லாம் தேவனுக்கு அருவருப்புன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கேயோ ஒன்றில் சம்பாதிச்சு நான் ஆண்டு கொடுத்து ஆண்டு சந்தோஷப்படுத்துவேன்னு படுத்த முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு கொடுப்பதற்கு என்று ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப எகிப்திலே தானியம் உண்டு என்று அறிந்து பிள்ளைகளை அனுப்புகிறார். வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, பஞ்சம், மழை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை. என்னப்பா ஒருத்த முகத்தை ஒருத்த பார்த்துட்டு இருக்கிறீங்க, இப்படி இருந்தா நம்ம சாப்பிட மாட்டோம், நம்ம இறந்து போயிடுவோம், நம்ம சந்ததி அழிஞ்சு போயிடும், எகிப்திற்கு போங்க என்று அனுப்புகிறார். எகிப்தில் யோசேப்பு இருப்பாருன்னு யாக்கோபுக்கு தெரியாது. ஆனா இவங்க 10 பேரும் சேனை கட்டி கடந்து போகிறார்கள். இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அது 42ஆம் அதிகாரம் 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல தேசத்தில் பஞ்சம் கொடிதா இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கொடிதாய்.
காரணம் என்ன சொல்லுங்க? மழை இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் நினைச்சேன் நேற்று தினத்துல நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், இஸ்ரவேல் பயங்கரமா ஞானமா இருக்குது, அறிவா இருக்குது, புத்தியா இருக்குது, இந்த இஸ்ரவேல் நல்ல ஞானி தான் யாக்கோபு. ஆனா தேவன் அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க, பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க எகிப்துக்கு கொண்டு போகிறார்.
நீ எவ்வளோதான் ஞானி, எவ்வளோதான் அறிவு, எவ்வளோதான் புத்தியா இருந்தாலும் தேவனுக்கு விரோதமான எனக்கு எல்லாம் இருக்குது, என்கிட்ட எல்லா வெப்பன்ஸ் இருக்குது, என் ஜனங்கள் அழிக்கக்கூடிய என்கிட்ட வெப்பன்ஸ் இருக்குது, ஒரே குண்டில் அத்தனை லட்சம் பேரை சாகடிப்பேன்னு சொன்னால் நீ தேவனுக்கு பிரியமில்லாத செய்தால் உன்னை எகிப்துக்கு தேவன் கொண்டு போயிடுவார். நீங்க வியாபாரத்தில் எவ்வளோ டேலண்ட் பர்சனாக இருக்கலாம், எவ்வளோ மேன்மையானவங்களா இருக்கலாம், ஒரு நாளைக்கு 50 கோடி கூட நீங்க சம்பாதிக்கலாம். உங்களிடத்துல பெருமை என்று வந்து வரும் என்றால், உங்களிடத்தில் மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்ன வரும் என்றால், தேவன் உன் தேசத்திலே பஞ்சத்தை கொடுத்து இன்னொரு தேசத்துக்கு கொண்டு அனுப்பி விடுவார். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீ தேவனிடத்திலே தாழ்மையாகவே தான் இருக்க வேண்டும். என்ன, நான் நேற்று தினம் இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது நான் நினைச்சேன், இவ்வளோ பெரிய தேசம் இன்னைக்கு ஒரு 90 கிட்டத்தட்ட 1 கோடி ஜனங்கள் தான் அதில் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது இஸ்ரவேலை மிஞ்ச முடியல, அது முடியல. டே, உனக்கு கர்த்தர் உன் கூட இருக்கிற வரைக்கும் தான் அது மேன்மை. யாக்கோபு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை தான். யாக்கோபு தேவனால் அழைக்கப்பட்டவன் தான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான். அவன் சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், எந்த மாற்று கருத்து இல்லை. அதற்காக நீ துணிகரமாய் உன் வியாபாரத்தையும் வேலையும், என்னை யார் கேட்பது, என்னை யாரு கேட்ப முடியாது, நான் நினைச்சதை செய்வேன் என்று சொன்னால் உன்னை எகிப்திற்கு தேவன் தானியம் வாங்குவதற்காக அனுப்பி விடுவார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஒருவனை அங்கே கொண்டு வச்சிருப்பார் ஆண்டவர். எந்த சிச்சுவேஷன்லையும் தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு தேவை ஒன்று என்னதுதான்? தாழ்மைதான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஏற்ற காலத்தில் உனக்கு ஆசீர்வாதமான மழை பெய்ய வேண்டும் என்றால் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவாபத்தை தேவன் விரும்புகிறார். அங்கே தான் அங்கே எகிப்திலே கொடிய பஞ்சம். அப்ப கொடிய பஞ்சம் என்றால் நீ இன்னொரு தேசத்துல பஞ்சம் பொழைச்சே ஆக வேண்டும். ஒரு தேசம் கஷ்டப்படுதுன்னா இன்னொரு தேசம் ஆசீர்வாதமாக இருக்கிறதுனால் அதில் போய் வாழ்வது தப்பு இல்லை. இப்போ ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா 90, 85லலாம் திருநெல்வேலி மாவட்டம் பஞ்சம், ராமநாதபுரம் மாவட்டம் பஞ்சம், தூத்துக்குடி மாவட்டம் பஞ்சம். பிள்ளைகளை படிக்க வைக்க கிடையாது. படித்தவர்கள் ஸ்கூல்ல வேலை பார்க்குறவங்க தான் அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்க முடிஞ்சுது. நம்மளை மாதிரி ஓட்ட போட்டையெல்லாம் ஒருத்தர் படிக்க வைக்க முடியல. ஹாஸ்டல்ல பீஸே கிடையாது, ஆனால் ஹாஸ்டல்ல படிக்க வைக்க முடியல. ஒரு புக்கு வாங்கி கொடுக்க ஆள் கிடையாது. அந்த நேரத்தில் என்னை மாதிரி என்னுடைய ஏஜ் பர்சனில் ஏராளமான பேர் பாம்பேக்கும், ஏராளமான பேர் சென்னைக்கும், ஏராளமான பேர் கோயம்புத்தூருக்கும், ஏராளமான பேர் இந்த தேசத்தை தேடி வந்தோம், இந்த பகுதியை தேடி வந்தோம். பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் தான். வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வீட்டில் வழி இல்லை. ஆனால் இதை எப்படியாவது போய் ஒரு 100 ரூபா மாதம் அனுப்பிறியான்னு சொல்லி தான் என்னுடைய அம்மா அனுப்பிச்சு வச்சாங்க. படிக்க வைக்க முடியல, 7ஆம் கிளாஸ்க்கு மேலே கண்டினியூ பண்ண முடியல. ஒன்று பெருசாக ஒன்று நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம பிள்ளைகளை எப்படியெல்லாம் படிக்க வைக்கிறோம், என்ன படிப்புனாலும் படிக்க வைக்கிறோம். நல்ல விலையுயர்ந்த காலேஜை பார்க்குறோம், விலையுயர்ந்த ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம். அன்றைக்கு அப்படி கிடையாது. பஞ்சம், ஆசீர்வாதம் இல்லை, நன்மை இல்லை, செழிப்பு இல்லை. எல்லா ஜனங்களும் அப்படி கிளம்பி வந்த ஜனங்கள் தான் இன்றைக்கு ஒவ்வொரு நிறுவனத்திலையும் ஆசீர்வாதமாக கடை வச்சிருக்கிறாங்க. கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ பஞ்சத்தில் பஞ்சம் என்றால் சொன்னால் மழை இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்துல உன் தேசத்துல மழை பெய்யும். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க தேசத்துல கர்த்தர் மழையை பெய்ய பண்ண போகிறார். உங்க வியாபாரத்துல மேன்மை கொடுக்க போகிறார். உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதைத்தான் நாங்கள் சொல்வதை பார்க்கிறோம். லேவியராம் புஸ்தகத்துல 26ஆம் அதிகாரம், லேவியராம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, லேவியராகம் ஏற்ற காலத்தில்
நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும்.
மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் கொடுக்கும். அவர் செய்யும் போதுதான் இது கொடுக்கும். தேவன் ஆசீர்வதிக்கும் போதுதான் இதெல்லாம் நமக்கு வரும். மரங்கள் இருக்கும், ஆனா நமக்கு ஆசீர்வாதம் இருக்காது. செழிப்பு பக்கத்துல எல்லாம் இருக்கும், நமக்கு இருக்காது. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஏற்ற காலத்துல தான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். நீ என்னை நம்பி வந்ததுனால நான் ஏற்ற காலத்துல உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்களுக்கு ஆசீர்வாதமான மழையை தேவன் கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் உங்களுக்கு வந்த மழை அழிவுள்ள மழையா இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் உங்க மழை வந்த நன்மைகள்லாம் உங்களை கெடுத்து போட்டிருக்கலாம். ஒவ்வொரு முறையும் மழை வரும்னு சொன்ன உடனே கவர்மெண்ட் ஏராளமான திட்டங்களை தீட்டுகிறது. ஐயோ, தண்ணி பெருகிட்டா ஜனங்கள் அழிந்துருவார்கள், ஜனங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். அப்புறம் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பெரிய கஜா பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கும், பக்கத்து ஸ்டேட்டில் கடன் வாங்க வேண்டியிருக்கும். இப்படிலாம் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. அதே போல் நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். மாதமானா 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினா 10ஆம் தேதி வரைக்கும் தான் நம்ம கையில் இருக்கும். 10ஆம் தேதிக்கு மேலே யார்கிட்ட வாங்கலாம், யார்கிட்ட ஜிபே பண்ண சொல்லலாம், என்ன செய்யலாம், ஏன் கையில் பணம் இல்லை? 30ஆம் தேதி வரைக்கும் ஒரே போராட்டம். வியாபாரிகளுக்கு வேணா கொஞ்சம் கொஞ்சம் கையில் பணம் இருக்கலாம், ஆனால் வேலை செய்கிறவங்க நிலைமை ரொம்ப கஷ்டம். அதை பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். ஐயோ, இதில் செலவு பண்ணிட்டு அதை பண்ண முடியாத, அதில் செலவு பண்ணிட்டா இதை பண்ண முடியாத, பிள்ளைக்கு பீஸ் கட்ட முடியாத, பிள்ளை பிறந்தநாள் கொண்டாட முடியாத, என்ன செய்வது? ஏராளமான காரியம். காரணம் என்னன்னு சொன்னால் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் மழை இல்லாததான் காரணம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் தேசத்தில் மழை பெய்ய பண்ண போகிறேன். கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? ஆசீர்வாதமான ஆசீர்வாதம். 26:5 நாம் வாசிக்கும் போது, திராட்சை பழம்
திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும், விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும்.
இருக்கும்.
நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு
நல்ல கவனிங்க, வருகிற நாட்களை நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள்.
உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள்.
கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதமான மழை உங்க வீட்டுக்கு வந்ததென்றால் நீங்கள் சுகமாய் குடியிருப்பீர்கள். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, நீங்க சுகமா குடியிருப்பீங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் அழகாய் சொல்லுகிறார் வாசிங்க அடுத்த வசனம். தேசத்திலே
தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள்.
ஆ ஆ ஆ
துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒளிய பண்ணுவேன்.
ஆ ஒளிய பண்ணுவேன்.
பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை.
பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை. அப்படி என்றால் வியாதி, வியாதிக்காக செலவு, அதெல்லாம் இனி இருக்காது. எப்போ இருக்காது? தேசத்துல தேவன் மழை கொடுக்கும் போது. தேசம் என்றால் நம்முடைய குடும்பம், நம்முடைய பிசினஸ் ஸ்தலம், நம்முடைய வேலை ஸ்தலம், சம்பாதிக்கிற பணம் மாதம். ஆனா சமீபத்தில் ஒரு தாயார் சொன்னாங்க, இவ்வளவு வாங்குறேன் பிரதர், ஆனா இவ்வளவு பாதி அமௌண்ட் என்னுடைய மாத்திரைக்காக, இன்ஜெக்ஷன் ஊசிக்காக நான் செலவு செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் அவங்க செலவு செய்கிறாங்களா பட்டயம். அதனால நம்மளால மேன்மேட முடியல. அதை வாங்குற அந்த ஆசீர்வாதம் கூட நமக்கு சமாதானமா இல்லை, ஒரு சந்தோஷமா இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் தேசத்துல மழை பெய்ய தரும்போது, ஏற்ற காலத்துல உன் வீட்டுல மழை வரும்போது, ஆசீர்வாதமான மழை வரும்போது, இந்த நன்மையெல்லாம் உன் வாழ்க்கையில சுதந்திரித்துக் கொள்வாய். கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இந்த நவம்பர் மாதத்துல நீங்க சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென். அதுக்கு ஒரு சின்ன கண்டிஷன் ஆண்டவர் சொல்றார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ ஒரு கண்டிஷன் இருக்குது. சும்மா எல்லாத்தையும் ஆண்டவர் தந்துட முடியாது. ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்யணும்னா ஆண்டவர் என்ன சொல்றார்? வாசி 26ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 2ஆம் வசனம், 3ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 26, 1, 2, 3.
நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்ந்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக.
விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் நிறுத்தாமலும் ஆ ஆ
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
ஆ
என் ஓய்வு நாட்களை ஆசரித்து
நல்லா கவனிங்க. என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாயிருப்பீர்களாக.
என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக. நான் கர்த்தர்.
நான் கர்த்தர்.
நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால்
நடந்து போதும். அப்படி செஞ்சா ஹல்லேலூயா. இதான் ரொம்ப முக்கியம். எல்லாம் உனக்கு தரேன், எல்லாம் தந்துடுறேன், உனக்கு தான், உனக்கு தான். ஆமா, இதை செய்யணும். என்ன செய்யணும்? அவருடைய ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தி இருக்கணும், நடுங்கணும். கர்த்தருக்குடைய வசனத்துக்கு முன்பாக நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். கர்த்தருடைய பிரசன்னத்துல ஒரு நடுக்கம் இருக்கணும், அலட்சியமா இருக்கக்கூடாது. தேவ ஸ்தலம், தேவனிடத்துல வந்து நிற்கிறீங்க. உங்க வார்த்தையை தேவன் கவனிக்க போகிறார். நீங்க பேசும்போது அவர் இங்க உலாவி கொண்டிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வாதம் அந்த மழையை பெய்ய பண்ண போகிறார். ஏற்ற காலம் வந்திருக்கிறது. தேசத்துல இப்போ மழை பெய்ய போகுது. ஒரு ஆசீர்வாதமான மழை, அழிவுள்ள மழை அல்ல, ஆசீர்வாதமான மழை. உங்க கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. நீங்க சுகமா குடியிருக்க போறீங்க. நோய் நொடி இல்லாம வாழ போறீங்க. வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. இதை ஆண்டவர் செய்ய போகிறார். இதை செய்யணும்னு சொன்னா ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒன்றுதான் இந்த 26ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இந்த கட்டளையை நீங்க செய்யும் போது, இந்த கற்பனையை நீங்க செய்யும் போது, இந்த மழை வந்து உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றிடும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது வரைக்கும் பாருங்க, அவர் அழகா சொல்றாரு, வெளியுள்ள மரங்கள் தங்கள் கனியை கொடுக்குமா. வெளியிலுள்ள மரங்கள்னா பிசினஸ், வியாபாரம். நீங்க போயிட்டு வர்றீங்களே, நீங்க போய் போய் சும்மா சும்மா வர்றீங்கல்ல, போய் போய் இடத்த காமிக்கிறீங்க, நடக்கல. நீங்க போய் கனியை தேடி வர்றீங்க, கிடைக்கல. உழைக்கிறீங்க, 8 மணி நேரம் 10 மணி நேரம் உழைக்கிறீங்க, கையில பிரயாசம் ஆசீர்வாதம் இல்லை, ஒரு நீங்க நினைச்ச மாதிரி வருமானம் இல்லை, தேவைகள் சந்திக்கப்படலை, ஏராளமான கடன் பிரச்சனை, பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டல, காலேஜ் ஃபீஸ் கட்டல, வீடு பாதியில கட்டப்பட்டு இருக்கிறது, பிள்ளைக்கு திருமணம் பண்ண முடியல, வெளியில இருந்து ஆசீர்வாதம் இல்லை. ஆண்டவர் சொல்றார், உனக்கு வெளியில இருந்து ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க போகிறேன். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இது வரைக்கும் வெளியில உள்ள மரம் உங்களுக்கு ஆசீர்வாதம் தரல. ஆனா இந்த ஆசீர்வாதத்தை கொடுன்னு அவர் சொன்னாதான் அதுவே கொடுக்கும். ஆமென். எத்தனை பேர் அந்த ஆசீர்வாதத்தை வாங்க போறீங்க? ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த ஆசீர்வாதத்தை வாங்க பெரிய விஷயம் இல்லைங்க. அவர் மூணே காரியம் தான் சொல்றாரு. சிம்பிள். கீழே ஏராளமான ஆசீர்வாதமான வசனத்தை எழுதுறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி அவைகளின்படி செய்தால், நீ இவ்வளவு மார்க் எடுத்தா உனக்கு இந்த பைக் வாங்கி தரேன், நீ அப்பா பேச்சு கீழ்ப்படிஞ்சா உனக்கு அந்த பிளாட்ல ஒன்று எழுதி தரேன் சொல்றோம்ல. அதே போல ஏசப்பாவும் நம்மகிட்ட பார்த்து சொல்றாரு, ஏய் நீ இதுல மட்டும் நீ கவனமா இருப்பா, எப்படி வேணாலும் என்கிட்ட இருந்து வாழ முடியாது, மழையை நான் தான் பெய்ய பண்ணுவேன், உனக்கு ஆசீர்வாதம் மழை வேணுமா அழிவுள்ள மழை வேணுமா நாம தான் டிசைட் பண்ணிக்கணும். ராமன் சொல்லுங்க. அதனாலதான் அந்த மழையினுடைய காரியத்தை ஊழியக்காரன் கையில கொடுக்கிறார் ஆண்டவர். 40 நாள் மழை பெய்தது, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டார் ஆண்டவர். அப்புறம் அவரே மனஸ்தாபம், என் பிள்ளைகளை நான் அழிச்சிட்டேனேன்னு சொல்லி மனஸ்தாபப்படுகிறார். இனி மாறி காலமும் எல்லாம் மாறி மாறி வரும் சொல்றார். அதனால தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்று அறிந்து கொள்ளுங்கள், ஏற்ற காலத்திலே உங்கள் தேசத்துல சமாதானம் என்கிற மழை பெய்யும். கை தட்டுங்க பார்க்கலாம். ஆசீர்வாதமான என்ற மழை பெய்யும். ஹல்லேலூயா. மேன்மை என்ற மழை பெய்யும். அதுதான் இதை குறிக்கிறார். எசேக்கியேல் சொல்லும் போது, நான் மழையை பெய்ய பண்ணுவது உறுதிதான், என் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும். இது வரைக்கும் உங்களுக்கு ஆசீர்வாதமே இல்லாம தரித்திரமா நீங்க இருந்திருக்கலாம்.
பொத்தல் பையில போடுறது போல போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் தேசத்தில் ஆசீர்வாதமான மழை பெய்ய போகிறது. அல்லேலூயா. அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா, பிளஸ்ஸிங்கா இருக்கும். அது நீங்க கர்த்தருடைய நாமத்தில் சொல்றேன். எனக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, வெளியில் உள்ள மரங்கள் கனி தரும். இது வரைக்கும் வீட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். இனி வெளியில் உள்ள மரங்கள், வெளியிலிருந்து சில ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் உண்டு பண்ணின எல்லா மரங்களிலிருந்து கனிகள் உங்களுக்கு வரப்போகிறது. இல்லைன்னா உங்க பிஸ்னஸ்ல, உங்க வேலையில அடுத்த லெவலு தேவன் உங்களை கொண்டு போக போகிறார். உங்க இப்போ இது வரைக்கும் நீங்க வேலை செய்யற ப்ராஜெக்ட்ல இருந்து கர்த்தர் இன்னொரு ப்ராஜெக்ட் வெளியில இருந்து வரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் வரப்போகிறது. கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏற்ற காலத்திலே நான் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு தெரியாது எங்க இருந்து வரப்போகுது என்று தெரியாது, யார் இடத்துல இருந்து வரப்போறது உங்களுக்கு தெரியாது. ஆனா நான் சொல்றேன் இயேசுவின் நாமத்துல, நீங்க வசனத்தின்படி வெளியிலுள்ள பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, விதைப்பும் காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு. இன்னைக்கு நிறைய வீட்டில் திருப்தி இல்லை. ஐயோ இன்னைக்கு கறி எடுத்துட்டா அந்த மாதம் பண்டிகை எடுக்க முடியாது, அந்த மாதிரி வாழ்க்கை இல்லை. நீங்க எப்பவும் திருப்தியா சாப்பிட போறீங்க. கை தட்டுங்க பார்க்கலாம். எப்பவும் திருப்தியா சாப்பிட போறீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அப்படி ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லு என்று கர்த்தர் சொன்னார். உங்க வாழ்க்கையில அழிவுள்ள மழை இல்லை, ஆசீர்வாதமான மழை, ஆசீர்வாதமான மழை தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். என்னைக்கு உங்களுக்குள்ளே நீங்க வாக்குத்தத்தத்தின் பிள்ளையா இருந்தா உங்களுக்குள்ளே பாருங்க, அந்த சகோதரருக்குள்ளே தன் சகோதரனை கொன்று போட்டார்கள். இப்ப சகோதரனை தேவன் அனுப்பி இருக்கிறார் ஜீவரட்சணம் பண்ணுவதற்கு. எந்த சிச்சுவேஷன்லையும் தாழ்மையாய் தேவனுக்கு முன்பாக இருங்க. கர்த்தர் எந்த நேரத்தில் என்னை ஆசீர்வதிப்பார்னு யோசிங்க. யாரிடத்துல பேசுவதற்கும் வெட்கப்படாதீங்க. யாக்கோபு அறிந்தார். என்ன அறிந்தார்னா, நம்ம கிட்ட இப்ப தானியம் இல்லை, எகிப்திலே தானியம் உண்டு என்று அறிந்து பிஸ்னஸ்ல அடுத்த லெவல் நான் போய் பார்க்கணும். இதில் சரியில்லை, இதில் வியாபாரம் சரியில்லை, நஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஏன் தெரியல, சம்பாதித்தெல்லாம் விட்டு கொண்டிருக்கிறேன், இப்போ நான் என்ன செய்யணும்? அடுத்த லெவல் அறிந்து இன்னும் என்ன பிஸ்னஸ் பண்ண, எது நமக்கு ஏற்ற விதமாக இருக்கும், இந்த வேலையில் எனக்கு சரியில்லை, அப்போ எனக்கு ஏற்ற என்ன வேலை? நீங்கள் அடுத்தடுத்து முயற்சி செய்யும் போது பாருங்க, யாக்கோபு அங்கே போயிட்டு தானியத்தோடு மாத்திரமல்ல, பரிவாரங்களோடு வருகிறார்கள், ஆசீர்வாதத்தோடு வருகிறார்கள். யோசேப்பு அங்கே பெரிய ரதங்களோடு வருகிறார். இவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், ஐயோ என் மகன் யோசேப்பு உயிரோட இருக்கிறானா. பார்வோன்ட்ட கேட்டு யாக்கோபு மரித்து போகிறார். பெரிய இதோடு வருகிறார், பெரிய ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. எகிப்துக்கு எல்லாத்துக்கும் தானியம் தான் கிடைச்சது, ஆனால் இங்கே யாக்கோப்புக்கு ஆசீர்வாதமே கிடைத்தது.
உங்களுக்கு எகிப்தில் ஆசீர்வாதம் இருக்கிறது. உங்களுக்கு எகிப்தில் ஆசீர்வாதம் இருக்கிறது. நீங்கள் அதை அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டும். கர்த்தர் மழையை பெய்ய பண்ண போகிறார். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் பெய்யாத ஒரு ஆசீர்வாதம், இதுவரைக்கும் இல்லாத ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஆசீர்வாதமான மழையை தேவன் தரப்போகிறார். ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.